தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்க போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை அமைச்சகமே சொல்லியிருக்காங்க, இந்தியா மீது பொருளாதார தடை விதிப்போம், இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்க மேல பொருளாதார தடை விதிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம், அப்படி அமெரிக்காவை மீறி இந்தியா என்ன செய்து கொண்டிருக்கிறது, இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல இந்தியா என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க எதிரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒண்ணு பாகிஸ்தான், இன்னொன்னு சைனா. இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் இந்த பக்கம் செய்யணும், அதே நேரத்துல சைனாவுக்கு எதிரான வேலைகளையும் இந்தியா செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த பாகிஸ்தானையும் சைனாவையும் எதிர்க்கும் பொழுது அதற்கு அவங்களுக்கு ஆதரவாக வரக்கூடிய நாடுகளையும் இந்தியா எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானையும் சைனாவையும் எதிர்ப்பதற்காக இன்னும் பிற நாடுகளை நாம அரவணைக்க வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்தியாவுக்கு இருக்கு. அப்படித்தான் ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பு. இந்த ஈரான் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுகிறது. அந்த இஸ்ரேல நடக்கக்கூடிய போர், இந்த விஷயத்துல ஈரான் எதிராக இருக்கிறது. ஈரான் அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கிறது. அமெரிக்காவும் ஈரானும் பகையாளியா இருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரானோடு யாரெல்லாம் பொருளாதார ஒப்பந்தங்களோ அல்லது வர்த்தக ஒப்பந்தங்களோ இந்த மாதிரி எல்லாம் போட்டாங்க அப்படின்னா அவங்க மேல நாங்க பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தடையெல்லாம் விதிச்சிருக்காங்க. இப்ப அந்த இடத்துலதான் இந்தியா போய் சிக்குது. இந்தியா ஈரானோடு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. இதற்கு காரணம் பாகிஸ்தானையும் சீனாவையும் சமாளிக்கணும். இதற்கு நமக்கு ஈரானோட துணை வேணும். சரி, என்ன துணை வேணும்? ஈரானை விட இந்தியா பல மடங்கு ராணுவத்துல பெரிய நாடு. அப்படி இருக்கும்போது ஈரானோட துணை இந்தியாவுக்கு எதற்காக வேணும் அப்படின்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய துறைமுகம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து நிறைய பொருட்களை நாம இறக்குமதி பண்றோம், இங்கிருந்து ஏற்றுமதி பண்றோம். அந்த வர்த்தக தொடர்பு அப்படிங்கிறது ஐரோப்பிய நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய இருக்கு. அதே போல மேற்கு ஆசிய நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இந்த வர்த்தக தொடர்பு அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கு. இப்போ இந்த வர்த்தகம், இப்ப ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து வரக்கூடிய இந்த வர்த்தகம், இந்த கப்பல்கள் ஆகட்டும், இல்ல இன்னும் பிற நிறைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், இதற்கு ஈரானோட சபஹார் துறைமுகம் என்பது முக்கிய பங்கு வகிக்குது. இந்த சபஹார் துறைமுகத்தை மேம்படுத்தி அந்த துறைமுகத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்தியா. இப்போ கூடுதலாக 10 ஆண்டுகளுக்கு இந்தியா அந்த துறைமுகத்தை குத்தகைக்கு எடுத்து அந்த துறைமுகத்தை இன்னமும் டெவலப் பண்றதற்கு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் அமெரிக்காவை மென்மேலும் கோபமடைய செஞ்சிருக்கு.
இப்போ இந்தியாவோட இந்த நடவடிக்கைக்கு பின்னால என்ன இருக்கு அப்படின்னா, சைனாவோட இந்த பட்டுப்பாதை திட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அதாவது சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் பொருளாதார திட்டம். இப்ப சைனாவில இருந்து பாகிஸ்தானுக்கு வந்து சாலை எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதுவும் இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அந்த வழியாக இந்த சாலை எல்லாம் போகுது. சைனாவில இருந்து வரக்கூடிய அந்த சாலை போகுது. எது வரைக்கும் போகுது அப்படின்னா பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு ரெண்டா பிரியுது. ஒண்ணு கராச்சி துறைமுகம் வழியா கராச்சி துறைமுகம் வரைக்கும் போகுது, இன்னொன்னு குவாடர் துறைமுகம் வரைக்கும் போகுது. இந்த குவாடர் துறைமுகத்தை தான் சைனா தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அந்த துறைமுகத்தை மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சோ சைனா வந்து குவாடர் துறைமுகத்தை கைப்பற்றுறாங்க, அவங்க வந்து குத்தகைக்கு எடுத்து அந்த துறைமுகத்தை மேம்படுத்துறாங்க அப்படின்னா அது வந்து இந்தியாவுக்கு அச்சுறுத்தல். நாளைக்கு ஏதாவது போர் வரும் பொழுது சைனாவில இருந்து ராணுவம் இந்த பட்டுப்பாதை சாலை வழியாக பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு குவாடர் துறைமுகம் வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னா சைனாவால ஈஸியா மும்பையை அட்டாக் பண்ண முடியும். ஸோ நான் வந்து ஒரு கணிப்புல சொல்றேன், சரிங்களா? ஆனா இது நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ குவாடர் துறைமுகம் வரைக்கும் சைனா வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து. அதனாலதான் இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வழியா சைனாவோட அந்த சாலை போகுது இல்லையா பாகிஸ்தானுக்கு, அதனால அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையும் மீட் ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில தற்பொழுது இந்திய ராணுவம் இறங்கியிருக்காங்க. இப்ப அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் இந்தியாவோட நாங்க இணையணும் அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய கலவரம் என்பது அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில வெடிச்சுக்கிட்டு இருக்கு. சோ அங்க பாகிஸ்தான் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே எங்களை இந்தியாவோட சேர்த்துருங்க, எங்களால பாகிஸ்தானோட இணைய முடியாது, பாகிஸ்தான்லாம் அழிய போகுது, பொருளாதாரம் இல்ல, வறுமையில இருக்காங்க, அங்க இருக்கிற மக்களுக்கே சாப்பாடு இல்ல, குடிநீர் இல்ல, அதனால எங்களை இந்தியாவோட இணைச்சிருங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. விரைவில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்பது மீட்கப்படும், அது இந்தியாவின் வசம் ஆகும். இது ஒரு பக்கம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, அது ராணுவத்தோட வேலை. இப்ப இன்னொரு பக்கம் வந்து இந்த ஈரானோட துறைமுகத்தை மேம்படுத்துவதன் மூலமாக ஒரு 40% செலவீனம் என்பது இந்தியாவுக்கு குறையும். இப்ப ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் மேற்கு ஆசிய நாடுகளிலிருந்தும் நிறைய பொருட்களை நாம இறக்குமதி பண்றோம், இங்கிருந்து ஏற்றுமதி பண்றோம். அப்படிங்கும்போது இந்த ஈரானோட துறைமுகம் நமக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுல மூலமா வந்து நமக்கு செலவுகள் நிறைய குறையும். இப்ப ஈரானோட அந்த சபஹார் துறைமுகம் வழியாக சாலை வழியாக அந்த சபஹார் துறைமுகத்துக்கு போயிட்டு அங்கிருந்து சாலை வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு நம்மளால பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியும். ஆப்கானிஸ்தான் மட்டும் இல்லைங்க, அந்த மேற்கு ஆசிய நாடுகள்லாம் தஜிகிஸ்தான் இருக்கு, கசகஸ்தான் இருக்கு. சோ இந்த நாடுகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா அந்த ஈரானோட துறைமுகத்துல வந்து நம்ம கப்பல் மூலமா பொருட்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னா அங்கிருந்து சபஹார் துறைமுகத்திலிருந்து சாலை மார்க்கமாக மேற்கு ஆசிய நாடுகளுக்கு நம்மளால நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியும். அந்த வர்த்தக தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாயிடும். நம்ம வந்து கடல்ல சுத்திக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை, விமானத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம சைனாவோட இன்ஃபுளுன்ஸ் வந்து இந்த பாகிஸ்தானோட குவாடர் துறைமுகம் வரைக்கும் வருது இல்லையா, அதற்கு ஒரு செக் வைக்கும் விதமாக இந்த இந்தியாவினுடைய இந்த சபஹார் துறைமுக திட்டம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு. இப்ப இந்த விஷயத்துலதான் அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்க. ஈரானோட நீங்க ஏன் வர்த்தக தொடர்பு வச்சுக்கிறீங்க, ஈரானோட துறைமுகத்தை நீங்க குத்தகைக்கு எடுக்க கூடாது, ஈரானோட எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்க கூடாது, ஈரான் கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடாது, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடாது, ரஷ்யா கிட்ட இருந்து வெப்பன் வாங்கக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அமெரிக்கா சொல்லிட்டே போறாங்க. சோ அமெரிக்காவின் எதிர்ப்பையும் மீறி தான் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதங்களையும் கச்சா எண்ணெயும் இந்தியா வந்து கூடுதலா கொள்முதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகபட்சமா வந்து இந்தியா யார்கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்குறாங்க. சோ அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவோடு நெருங்கிய நட்புல இந்தியா இருக்காங்க. இப்ப கூடுதலாக ஈரானோடும் நட்பு அப்படிங்கிறது பெருகிட்டு இருக்கு. இஸ்ரேல் போர் விவகாரங்கிறது தனி, அதுல வந்து இப்ப இந்தியா தலையிடல. ஏன்னா அந்த இஸ்ரேலோட உள்நாட்டு விவகாரம், அந்த போர் விவகாரத்துல இந்தியா வந்து தற்பொழுது விலகி இருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்து இங்க பாகிஸ்தான், சைனா இவங்க ரெண்டு பேரும் எதிரி அப்படிங்கிறதுனால ஈரானோட துணை வந்து இந்தியாவுக்கு தேவைப்படுது. சோ ஈரான் கிட்ட இந்தியா இந்த அளவுக்கு நெருக்கமாகிறது பாகிஸ்தானுக்கு பிடிக்கல. இதனால பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானோடு எந்த நாடு பொருளாதார ரீதியாக நட்புல இருந்தாலோ வர்த்தக தொடர்பு வச்சுக்கிட்டாலோ அந்த நாட்டின் மீது நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம், விரைவில் இந்தியா மீதும் நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அப்ப இதனால இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டா பாதிப்பு ஏற்படும். அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறும். அமெரிக்காவை சேர்ந்த கூகுளாக இருக்கட்டும் அல்லது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஏன் இப்ப பேசிட்டு இருக்க யூடியூபா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் எல்லாமே, சரிங்களா, அமேசான், பிளிப்கார்ட் எல்லாமே வந்து இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பொருளாதார தடை வந்துச்சுன்னா அதுலயும் வந்து இந்தியாவுக்கு நல்லதுதான். ஏன்னா இந்தியா நம்ம நாட்டுக்கு தேவையான விஷயத்த இவங்களே வந்து சுயசார்பா இப்ப உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவிலே வந்து ஜியோ மார்ட் வந்துருச்சு, அமேசான் பிளிப்கார்ட்டுக்கு பதிலாக ஜியோ மார்ட் வந்துருச்சு. அதற்கு பிறகு இன்னும் சமூக வலைதளங்களுக்கு பதிலாக வந்து இந்தியாவிலேயே வந்து சமூக வலைதளங்கள்லாம் இப்ப புதுசு புதுசா வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதற்கு மாற்றாக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதால் இந்தியாவுக்கு பாதிப்பு பெருமளவு கிடையாது. பாதிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் ரஷ்யாவோட சப்போர்ட் நமக்கு இருக்கும். அதே நேரத்துல வந்து இன்னும் பிற நாடுகள், இன்னும் நிறைய நாடுகளோட சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளின் சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். சைனாவும் அமெரிக்காவுக்கு எதிரி தான். ஆனா இந்தியா கிட்ட மட்டும் சைனா வந்து தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லை பிரச்சனை. ஸோ ரஷ்யாவோட ஆதரவு தான் முக்கியம் அப்படின்னு இந்தியா தற்பொழுது தீர்க்கமா முடிவெடுத்துட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி இல்லைங்க, இது வந்து பாஜகவினுடைய ஆட்சி. பாஜக கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு எது நல்லது, நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்சா நல்லது அப்படிங்கறது தான் வந்து பிஜேபி யோசிப்பாங்களே தவிர, அமெரிக்கா மிரட்டினாலோ அமெரிக்காவுக்கு பிஜேபி பயப்படாது. ஆனா அமெரிக்கா மிரட்டினா காங்கிரஸ் பயப்படும். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அமெரிக்காவுக்கு பயந்துகிட்டு காங்கிரஸ் அரசாங்கம் என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ராஜீவ்காந்தி விவகாரத்திலிருந்து இது வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி முடிகிற வரைக்குமே அமெரிக்காவுக்கு அடிபணிந்து அமெரிக்காவுக்கு முன்னாடி தலை குனிஞ்சி இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இந்தியாவை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. சோ அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயந்து இந்த காங்கிரஸ் ஒரு கோழையாக ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனா பாஜக வந்த பிறகு அப்படி இல்லை. அமெரிக்கா சொன்னா நாங்க கேட்க மாட்டோம், ஏன்னா நமக்கு வந்து நம்ம நாடு தான் முக்கியம். சோ பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு எங்களுடைய நாடு முக்கியம், எங்களுக்கு மலிவான விலையில கச்சா எண்ணெயை ரஷ்யா கொடுக்குறாங்க, அதனால நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம், இதுல தலையிடுவதற்கு அமெரிக்காவுக்கு உரிமை கிடையாது. எங்களுக்கு அமெரிக்காவை கம்பேர் பண்ணும்பொழுதோ பிரான்ஸை கம்பேர் பண்ணும்பொழுதோ மற்ற ஐரோப்பிய நாடுகளை கம்பேர் பண்ணும் பொழுதோ ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதங்கள் எங்களுக்கு வந்து குறைவான விலையில கிடைக்குது, தரமான ஆயுதங்களாகவும் இருக்கு, அதனால எங்களுடைய உள்நாட்டு விவகாரத்துல அமெரிக்கா தலையிடக்கூடாது அப்படின்னு இந்தியா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதே போலதான் இப்ப ஈரான் விவகாரத்திலும் இந்தியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானை நாங்கள் எதிர்க்க வேண்டும், பாகிஸ்தானையும் சைனாவையும் நாங்க எதிர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு செக் வைக்கணும்னா எங்களுக்கு ஈரானோட துணை வேணும், ஈரானினுடைய அந்த சபஹார் துறைமுகம் எங்களுக்கு தேவை, இதனால ஒரு 30-40% செலவீனம் என்பது எங்களுக்கு குறைகிறது. அதே போல அந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் இருக்கு இல்லையா, அதற்கு ஒரு செக் வைக்கும் விதமாகவும் இந்த ஜபஹார் துறைமுகம் எங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு இந்தியா திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இதனால கடுப்பான அமெரிக்கா எலெக்ஷன் முடியட்டும் அதுக்கப்புறம் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது பொறுமையா இருக்காங்க. ஒருவேளை 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று பிறகு தேர்தல் முடிவுகள்லாம் வந்து பிறகுலாம் வந்து மூன்றாவது முறையாக கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஈரானோட நட்பு தொடருது அப்படின்னா அமெரிக்கா வந்து இந்தியா மேல பொருளாதார தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நேரத்துல அமெரிக்காவோட நிறுவனங்கள் இந்தியாவை விட்டு வெளியே செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சோ ஒரு புதிய இந்தியா பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இருக்கிறது. மூன்றாவது முறையாக பாஜகவே வர வேண்டும் என்பதையும் வந்து இந்த பதிவுல நான் சொல்லிக்கிறேன். அமெரிக்கா எதிர்த்தாலும் அமெரிக்காவையும் நாம எதிர்த்து நிக்கணும். நமக்கு வந்து நம்ம நாட்டோட நலன் தான் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை நம்ப கூடாது அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. அமெரிக்கா வந்து ஒரு சுயநலம் மிக்க நாடு. அவங்க வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்களோட நண்பர்களை கூட நட்பு நாடுகளை கூட பலி கொடுத்துருவாங்க. இதற்கு உதாரணமாக நிறைய எடுத்துக்காட்டுகள் கடந்த காலங்கள்ல வரலாறுகளாக பதிந்திருக்கின்றன.
இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.